வணக்கம் நண்பர்களே. காலையில் எழுந்து எப்பொழுதும் போல அலுவலகம் செல்ல தயாராகி கொண்டிருந்தான் சேகர். அவனுடைய மனைவி கோமதி இன்னும் கணவருக்கு பிடித்த உணவை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக மிக வேகமாக சமைத்து கொண்டிருந்தாள். கோமதிக்கு பிரியம் கணவனும் குழந்தை கிருஷ்ணனும் தான். ஏனென்றால் அவள் விளையாட குழந்தை இல்லை. அன்றோ தினமும் செல்லும் நேரத்தை விட சற்று முன்னதாகவே புறப்பட்டான். இதை பார்த்த மனைவி கோமதி, ஏன் இவ்வளவு சீக்கிரம் போறீங்க என்று கேட்டாள். அலுவலகத்தில் கொஞ்சம் வேலை இருப்பதாக சொல்லிக்கொண்டே கிளம்பினான் சேகர். நேற்றே சொல்லியிருந்தால் இன்னும் விரைவாக சமைத்திருப்பேனே, கொஞ்சம் பொறுங்கள், சமையல் முடிய போகிறது என்றாள் மனைவி. எல்லாம் உன்னிடம் சொல்லிக்கொண்டேதான் இருக்க வேண்டுமா? எனக்கு 1000 பிரச்சனை இருக்கிறது. ஒரு நாள் சாப்பிடாமல் போனால் ஒன்றும் செத்துவிட மாட்டேன். போய் நீ நன்றாக சாப்பிடு என்று சொல்லிவிட்டு வேகமாக வாகனத்தை எடுத்துக்கொண்டு சென்றான். மனைவி எதுவும் சொல்லாமல் உள்ளே சென்று சமையலை முடித்து இறக்கி வைத்துவிட்டு தானும் சாப்பிடாமல் துணிகளை துவைக்க சென்று விட்டாள். சேகர் ஒரு தபால் அலுவலகத்தில் வேலை செய்கிறான். அவனுடைய மனைவி வீட்டில்தான் இருக்கிறாள். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். வீட்டில் பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்கவில்லை. ஆனால் பெற்றோரிடம் சண்டை போட்டுவிட்டு தனக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்கி கொண்டு தனியாக வந்துவிட்டான் சேகர். இருவருக்கும் திருமணமாகி 20 ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை. இது பெரிய மன உளைச்சலாகவே இருந்தது சேகருக்கு. சேகர் எதுவும் பேசாமல் செய்து வைத்த சாப்பாட்டையும் எடுத்துக்கொள்ளாமல் விருட்டென்று கிளம்பி போய்விட்டான். அலுவலகம் போய் சேர்ந்த பிறகு தனது பணியை ஆரம்பித்தான் சேகர். அப்பொழுது ஒரு வயதான முதியவர் தலையில் ஒரு பழக்கூடையை சுமந்தபடி வேர்வை சொட்ட சொட்ட வந்தார். மதிய நேரம், உச்சி வெயில் வேறு. பழக்கூடையை இறக்கி வைத்துவிட்டு அலுவலகத்தின் உள்ளே வந்தார். தனது சட்டப்பையில் இருந்த பணத்தை எடுத்து மேஜையில் வைத்தார். பணம் அவரது வேர்வையில் நனைந்து இருந்தது. இதை கண்ட சேகருக்கு ஒரே ஆச்சரியம். இவ்வளவு வயதான காலத்தில் யாருக்காக இப்படி உழைக்கிறீங்க என்று அதை மனதில் நினைத்து கொண்டே, உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா என்று அவரிடம் வினாவினான். அந்த முதியவர் கடந்த மாதம் பணம் அனுப்பிய ரசீதை காண்பித்து, இதே முகவரிக்கு பணம் அனுப்ப வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதோடு ஒரு கடிதத்தையும் கொடுத்தார். அந்த ரசீதை கண்ட சேகருக்கு ஒரே அதிர்ச்சி. அது ஒரு முதியோர் இல்லத்தோட முகவரி. நீங்கள் யாருக்கு பணம் அனுப்புறீங்க? எதுக்காக பணம் அனுப்புறீங்க? உங்கள் மனைவிக்காகவா என்று கேட்டான் சேகர். தம்பி, நான் இருக்கும்போது என் மனைவி அப்படி விட்டு விடுவேனா என்று கம்பீரமாக அந்த முதியவர் சொன்னார். நான் இந்த முதியவர் இல்லத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக பணம் அனுப்புகிறேன். இன்று வரை யாரும் இந்த கேள்வியை கேட்டதில்லை. முதல் முறையாக நீங்கள் கேட்பது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சற்று உற்சாகமாக சொல்ல ஆரம்பித்தார் முதியவர்.
எனக்கு திருமணமாகி 40 ஆண்டுகள் ஆகின்றன. என் மனைவி என் கூட தான் இருக்கிறாள். எங்களுக்கு குழந்தைகள் இல்லை. என் மனைவிக்கு வாய் பேச முடியாது. அவளுடைய குறையை பார்த்த யாருக்கும் அவளின் அன்பு தெரியவில்லை. அவளுக்கு எல்லோரும் தன்னிடம் பேச வேண்டும் என்கிற ஆசை இருக்கும். ஆனால் யாரும் பேசதான் மாட்டார்கள். அவளின் தந்தையின் மரணத்திற்கு பிறகு உறவுகள் எல்லாம் அவரவர் வேலையை பார்க்க சென்று விட்டனர். திருமண வயது வந்தது. ஆனால் பேச முடியாத காரணத்தால் அவளை திருமணம் செய்ய யாரும் முன் வரவில்லை. பிறகு எங்கள் பெற்றோர்கள் பேசி இருவருக்கும் திருமணம் நடந்தது. பிறகு காலங்களும் கடந்தது. எங்களை பெற்றவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்கள். எங்களுக்கும் வயதாகிவிட்டது. அவளுக்கு உலகமே நான் மட்டும்தான். என்ன தவிர வேறு யாரையும் தெரியாது. ஒரு முறை நான் உடல்நலம் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தேன். வேலைக்கு செல்லாமல் கையில் பணம் வேறு இல்லை. அப்பொழுது மருந்து வாங்க வேண்டும் என்பதற்காக அவள் அம்மா நினைவாக வைத்திருந்த ஒரு தங்க குண்டுமணியை எனக்காக கடையில் விற்றுவிட்டாள். பிறகு அந்த பணத்தை கொண்டு மருத்துவரிடம் சென்று என் கணவனை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று வாய்ப்பேச முடியாத நிலையிலும் செய்கை காண்பித்து மருத்துவரிடம் கெஞ்சி புழுவாக துடிதுடித்து போய்விட்டாள் என்று சொன்னவர்கள் கண்கள் இரண்டும் சிவந்து போய்விட்டது பெரியவருக்கு. பிறகு நான் குணமாகி என் வேலையை செய்ய ஆரம்பித்தேன் என்று தன்னை திடப்படுத்தி கொண்டு மீண்டும் தொடர்ந்தார் அந்த பெரியவர். அப்பொழுதுதான் எனக்கு ஒரு சிந்தனை வந்தது. ஒருவேளை எனக்கு முன்பு அவள் இறந்துவிட்டால் பரவாயில்லை, கடைசி வரை அவளை பார்த்து கொண்ட மன நிறைவு எனக்கு இருக்கும். ஆனால் அவளுக்கு முன்பு எனக்கு இறப்பு வந்தால் என் மனைவி நிலை என்னவாகும் என்று. அதற்கு தான் இந்த பணம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தொகையை அனுப்பிவிடுவேன். அதில் பாதி அந்த முதியோர் இல்லத்தில் கணவன் இல்லாமல் இருக்கும் மற்றவர்களுக்கும், மீதி பாதி தொகையை என் மனைவிக்காக சேர்த்து வைத்து கொண்டு வருகிறேன். அந்த பணத்தோடு ஒரு கடிதமும் கொடுத்தேன் அல்லவா, அதை திறந்து படித்து பாருங்கள் தம்பி என்றார் அந்த முதியவர். சேகர் நெஞ்சில் ஒரு உறுத்தல். கையில் நடுங்கியபடி கடிதத்தை எடுத்து பிரித்து பார்த்தான். அவன் கண்கள் இரண்டும் கலங்கியபடி இருந்தது. அதில் நானும் என் மனைவியும் நலமாக உள்ளோம். இந்த மாதம் என்னால் இயன்ற தொகையை அனுப்பி உள்ளேன். அடுத்த மாதம் இதேபோல் கடிதமும் பணமும் வரவில்லை என்றால் நான் இறந்து போய் இருப்பேன். நீங்கள் வந்து என் மனைவியை அழைத்து சென்று பத்திரமாக குழந்தை போல் கடைசி வரை பார்த்து கொள்ளுங்கள். இதுவே என் கடைசி ஆசை என்று அந்த கடிதத்தில் இருந்தது. இதை படித்த சேகருக்கு நெஞ்சில் பாரம் கூடியது போல இருந்தது. கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பித்தது. கலங்கிய கண்களோடு அந்த முதியவரை பார்த்தான் சேகர். மனைவி மீது இவ்வளோ அன்பு வைத்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தையும் கொஞ்சம் சொத்தும் இருந்திருந்தால் இன்னும் எவ்வளவு நன்றாக இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் மனைவிக்காக இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லையே என்று குரலில் ஒரு நடுக்கத்தோடு சொன்னான் சேகர்.
இதை கேட்ட முதியவர் சற்று சத்தமாய் சிரித்தார். ஹ ஹ ஹ ஹ, என் மனைவி நம்பி வந்தது என்னதான், சொத்தையோ அல்லது பிள்ளையோ அல்ல. அவளுக்காக சுமக்கின்ற இந்த சுமையும் ஒரு சுகந்தானே என்று சொல்லிக்கொண்டே உச்சி வெயிலில் உற்சாகமாக பழக்குடையை தலையில் வைத்தபடி ஒரு கையால் பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தார் அந்த முதியவர். சேகரின் கண்களில் கலங்கி நின்ற நீர் பெருந்துளியாய் தரையில் விழுந்தது. தரையில் விழுந்தது கண்ணீர் துளி மட்டுமல்ல, அவனின் சோகமும் கூட. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகின் ஆக சிறந்த காதல் ஜோடிகள். எத்தனையோ ராதைகள் தன் கிருஷ்ணர்களின் கணவர்களின் அன்பிற்கு இன்னும் ஏங்கிக் கொண்டு உள்ளார்கள். கொண்டு செல்ல ஒன்றுமில்லை இவ்வுலகில், கொடுத்து செல்வோம் உண்மையான அன்பை. நாமே உலகம் என வாழ்பவர்களிடம். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலுமே இது ஒரு அருமையான பதிவு தான்.